Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, சுரேஷ் ஐஏஎஸ் அகாடமி இருக்குல்ல, அங்கேருந்து பாலிசி நோட்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? அந்த பாலிசி நோட்ஸோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டே வாங்க. இந்த பாலிசி நோட்ஸ் வந்து எதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் யூஸ் ஆகுது, அதை பற்றி ஃபுல்லாக நம்ம வீடியோவில் பார்த்தலாம், ஓகேங்களா? நீங்கள் வந்து நம்ம சேனல் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வந்து இப்போ வந்து வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ இந்த பாலிசி நோட்ஸ்னால் என்ன, ஓகேங்களா? பாலிசி நோட்ஸுங்கிறது என்ன அப்படின்னா ஒன்றும் இல்லை, நம்ம தமிழ்நாடு பேஸ்டு வந்து என்னென்ன பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? தமிழ்நாடு அரசு இப்போ வரைக்கும் என்னென்ன திட்டம், என்னென்ன விருது பண்ணியிருக்காங்க, அதை பற்றி சொல்கிறது தான் இந்த பாலிசி நோட்ஸ், புரியுதுங்களா? பட்ஜெட்லாம் போட்டாங்கல்ல, அந்த மாதிரி என்னென்ன திட்டம் அறிமுகப்படுத்துகிறாங்க, இந்த தமிழ்நாட்டில் என்னென்ன திட்டம் இருக்குது, என்னென்ன ஆராய்ச்சி பண்ணாங்க, அது ஃபுல்லாகவே இந்த புக்கில் வந்து தெளிவாக போட்டிருக்காங்க, ஓகேங்களா? இப்போ டீட்டெயிலாக பார்த்தலாமா? ஃபஸ்ட்டு வந்து இதுதான் ஃபஸ்ட்டு புக்கோட இண்டெக்ஸ் பேஜ், ஓகேங்களா? இண்டெக்ஸ் பேஜில் பார்த்துக்கோங்க என்னென்ன இருக்குது. ஆதி திராவிடர் பற்றி அங்கே பைலிங்குவல், இது இங்கிலீஷும் இருக்கும் தமிழும் இருக்கும், பார்த்துக்கோங்க. மொத்தம் வந்து நான் தமிழ்நாட்டிலேருந்து என்னென்ன பண்ணியிருக்காங்க அதுவும் இருக்குது, புரிஞ்சுதுங்களா? நான் வந்து எனக்கு வந்து புக்கு நேற்று ரிசீவ் ஆச்சு. அதனால் நான் பார்த்த வரைக்கும், நான் புக்கு நாங்கள் கரெக்டாக பார்த்த ரிவ்யூ ஆர்டர் போட்டோம். ஏன்னா இது வந்து இந்த புக்கு எதுக்கு யூஸ் ஆகும் தெரியுமா? நம்ம யூனிட் 6ல் தமிழ்நாட்டு வளர்ச்சி யூனிட் 6ஆ யூனிட் 5ல் சாரி யூனிட் 5ல் பொருளாதாரத்துக்கு அப்புறம் வந்து தமிழ்நாட்டு வளர்ச்சி நிறுவனம் படிக்கிறோம்ல, அதுக்கு வந்து இது ரொம்ப யூஸ் ஆகும். ஏன்னா இப்போ ஆதி திராவிடர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து என்னென்ன பண்ணுறாங்க அது, அப்புறம் வந்து அரசுல வந்து என்னென்ன திட்டம் இருக்குது, புரியுதுங்களா? பிரதம மந்திரி ஆதி ஆதர்ஸ் கிராம யோஜனா அப்படின்னா என்ன, அது என்ன வருஷம், அது எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, ஒவ்வொரு திட்டத்தை பற்றியும் நமக்கு தமிழ்நாட்டு வளர்ச்சி ஒவ்வொரு திட்டத்தை பற்றி கேட்பாங்கல்ல, அது ஒன்று விடாமல், புரியுதுங்களா? ஒன்று பைலிங்கோலாக எதுவுமே மிஸ் பண்ணாமல் ஒன்று விடாமல் தெளிவாக கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு வந்து இப்போ என்னென்ன திட்டம் அறிமுகப்படுத்திருக்கு, நெக்ஸ்ட்டு வர திட்டங்கள் என்ன, அப்புறம் நம்ம தொழில் படிப்போம்ல, தொழில் வந்து 17 கொடுத்துருக்காங்க, புரியுதுங்களா? தொழில் வந்து எங்கெங்கே அகழாராய்ச்சி பண்ணாங்க பார்த்துக்கோங்க. தொழிலில் எங்கெங்கே 2024 இருக்குல்ல, 24 வந்து எங்கெங்கே அகழாராய்ச்சி பண்ணாங்க, அது எத்தனாம் கட்டம், புரிஞ்சுதுங்களா? அது அப்போ தொழில்துறைனா என்ன, புரியுதுங்களா? அப்போ தொழில்துறை எங்கேருந்து ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா என்ன, அது எப்படி எங்கேருந்து பண்ணாங்க, அது எத்தனை கண்டுபிடிச்சிருக்காங்க, அது எதுக்காக யூஸ் ஆகுது, அது என்ன சட்டப்படி வந்துச்சு, புரியுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள் ரீசெண்டாக அது என்னென்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா என்ன, அதில் தொழிலில் என்னென்ன படிப்பு இருக்குது அது, அப்புறம் இந்த நம்ம தமிழ்நாட்டில் அகழாராய்ச்சி இடம் இருக்குல்ல, அதெல்லாம் எங்கெங்கே இருக்குது, தமிழ்நாட்டு தொழில் இது வந்து யூனிட் 6க்கு நம்ம கவர் ஆகும். ஏன்னா தொழில் படிக்கிறோம்ல, தொழிலுக்கு கவர் ஆகும். மொத்தம் தமிழ்நாட்டில் உள்ள அகழாய்வு தலங்கள் எத்தனை இருக்குது, மொத்தம் 53 இருக்குது, புரிஞ்சுதுங்களா? இது வந்து தொழிலுக்கு யூஸ் ஆகும். அதுபோல் இப்போ நீங்கள் ஒவ்வொரு இது படிப்பீங்க தெரியுமா, ஒவ்வொரு இது நீங்கள் இந்த புக் எடுத்து படிக்கும்போதும் நம்ம எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் கவர் ஆகிற மாதிரி தமிழ்நாடு பேஸ் நம்ம படிப்போம்ல, தமிழ்நாடு பேஸ் ஸ்கூல் புக்கில் எதுன்னு படிச்சிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக, ரொம்பவே இந்த புக் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், புரிஞ்சுதுங்களா? இன்னொன்று, இப்போ சிறுபான்மை குறு சிறுனா குறு சிறு மற்றும் நடுத்தர தொழிலாம் வந்து நம்ம எதில் பார்ப்போம், எக்கனாமிக்ஸில் பார்ப்போமா? அந்த எக்கனாமிக்ஸ் நீங்கள் சிறு குறு படிக்கும்போது இந்த புக் எடுத்து பார்த்தீங்கன்னா, இப்போ சிறு துறைக்கு தமிழ்நாட்டில் எவ்வளோ கொடுக்குறாங்க, புரிஞ்சிச்சா? அது கொடுக்குறாங்க. இப்போ வந்து கல்வி படிக்கிறீங்கன்னா இப்போ வந்து யாரோ ஒரு திட்டம் மூலமாக பெண்களுக்கு வந்து பணம் கொடுப்பாங்கல்ல, கல்வி திட்டம். அப்போ அந்த கல்வியை பற்றி படிக்கும்போது உயர்கல்வித்துறை எடுத்து படிக்கணும். அப்போது ஊரக வளர்ச்சித்துறை பற்றி நம்ம எக்கனாமிக்ஸில் படிப்போம், அப்புறம் வந்து பாலிட்டியில் படிப்போம், புரியுதுங்களா? அந்த ஆக்டெல்லாம் படிப்போம்ல. அப்படி அதை படிக்கும்போது ஊரக வளர்ச்சித்துறை எடுத்துன்னு பார்த்தவங்க வேலை முடிஞ்சிச்சு, புரிஞ்சுதுங்களா? அப்போ தமிழ் வளர்ச்சித்துறை செய்தித்துறை, தமிழில் வளர்ச்சி, தமிழ்நாட்டு வளர்ச்சி நிர்வாகம் இது வந்து படித்தவங்கன்னா தமிழ் வளர்ச்சி செய்தித்துறை வந்திருக்கா, அப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் நான் படிக்கணும். இப்போ வேளாண்மை வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பசுமை புரட்சி அதெல்லாம் நம்ம படிப்போம்ல. இப்போ பசுமை புரட்சி வருதுன்னா அப்போது நம்ம பசுமை புரட்சி படித்து படிக்கும்போது வேளாண்மை பார்த்தோம்னா அப்போ தமிழ்நாட்டில் வேளாண்மை சார் என்னென்ன பண்ணுறாங்க, புரிஞ்சுச்சுங்களா? அப்போ இடஒதுக்கீடு வருதுன்னா இப்போ ஃபஸ்ட்டுங்கிறது இடஒதுக்கீடு. அந்த இடஒதுக்கீடு இவங்களுக்கு எல்லாத்துக்கும் எத்தனை பண்ணுறாங்க. மனித வள மேம்பாட்டுத்துறை, இப்போ மனித வள வளத்துக்கு என்னென்ன பண்ணுறாங்க, அதெல்லாமே போட்டு இந்த புக்கில் பைலிங்கோலாக தெளிவாக சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு திட்டத்துக்கும் அவங்க வந்து தெளிவாக புக்கு கொடுத்துருக்காங்க, ஓகேவா? இந்த புக்கு உங்கள் கையில் இருந்துச்சு அப்படின்னா தமிழ்நாட்டு வளர்ச்சி நிர்வாகத்துக்கு பயம் இல்லாமல் படிக்கலாம். ஏன்னா நமக்கு சோர்ஸ் இருக்குது. இதை மட்டும் படித்தா போதும். ஏன்னா இதுலேருந்து தான் கொஸ்டின்ஸ் கம்பல்சரி கேட்க போகிறாங்க. இது வந்து இவங்க வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் விட்டதுலேருந்து அதில் அதிகமாக விட்டுருக்காங்க. அதுலேயும் இவங்க ஸ்பிட் பண்ணி இது மட்டும் படித்தா போதும், இதை மட்டும் படித்தாவே போதுங்கிற அளவுக்கு இந்த புக்கை அவங்க ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? இதை மட்டும் நீங்கள் பார்த்தோம்னாவே நம்ம தமிழ்நாட்டு வளர்ச்சி நிர்வாகத்துக்கு போதும், எல்லா சப்ஜெக்ட்டும் அடங்குது. ஸோ அந்த புக்கு வாங்காதவங்க கம்பல்சரி வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா வரதட்சணை தடுப்பு சட்டம் அப்படின்னா என்ன, இதெல்லாம் பாலிட்டியில் வரும்ல, பாலிட்டிக்கு நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நீங்கள் எடுத்து படிக்கும்போது பாலிட்டி எடுத்துகிட்டு படிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். ஓவரால் இந்த புக்கு நல்லா தான் இருக்குது, ஓகேங்களா? இப்போது இந்த புக்கோட ப்ரைஸ் பார்த்துட்டோம்னா இங்கே பார்த்துக்கோங்க, ப்ரைஸ் ஆஃபர் வந்து 200 ரூவா. இப்போ வந்து இந்த புக்கு நான் நேற்று பார்க்குறதுக்கு அவுட் ஆஃப் ஸ்டாக்கில் இருந்துச்சு, இப்போ என்னென்னு தெரியல. இப்போ ரீசெண்டாக செக் பண்ணிக்கோங்க, புரியுதுங்களா? இந்த புக்கு பாலிசி நோட்ஸ் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும் நம்ம இதுக்கு. இது குரூப் 4க்கு யூஸ் ஆகலைனாலும் நெக்ஸ்ட்டு வர குரூப் 2க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மஸ்ட் எல்லா புக்கு இந்த மாதிரி புக்கு வாங்கி வச்சுக்கிட்டு நம்ம தமிழ்நாடு பேஸ்டு என்னென்ன இருக்கோ, இந்த புக்கு இருந்ததுன்னா தமிழ்நாடு பேஸ்டு என்ன கேட்டாலும் சரி நம்ம கரெக்டாக ஆன்சர் பண்ண முடியும், படித்தா ஆன்சர் பண்ண முடியும், ஓகேங்களா? அவ்வளோ வீடியோ முடிஞ்சது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.